ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்வ நிலையை அதிகரிக்க இந்த செடிகளில் ஏதாவது ஒரு செடியாவது உங்கள் வீட்டில் வையுங்கள், பணம் மின்னல் வேகத்தில் சேரும். ஆமாங்க, அது என்னென்ன செடிகள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா பணத்தையும் செல்வத்தையும் அதிகரிக்கிறதற்கு நம்ம நிறைய வழிபாடுகள், பூஜைகள், மந்திரங்கள், பரிகாரங்கள் இது அனைத்துமே நாம் செய்வோம். நம்ம அதை வழிபடுவதோடு நம்முடைய வீடுகளில் ஒரு சில செல்வ நிலைகளை அதிகரிக்கக்கூடிய செடிகள் இருக்கிறது. அதையெல்லாம் நாம் நம்முடைய வீட்டில் வச்சோம் அப்படின்னாலுமே நம்மளுக்கு செல்வ கடாட்சம் நிறைந்து இருக்கும். அப்படி என்னென்ன செடிகள் இருக்குது, இதில் எதெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குதோ அந்த செடிகளை நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். எல்லா செடியும் எங்கள் வீட்டில் இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. உங்கள் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய வசதியை பொறுத்து நீங்கள் இதில் இருக்கக்கூடிய செடிகளில் உங்களுக்கு எது கிடைக்குதோ, எது முடியுமோ அந்த மாதிரி செடிகளை நீங்கள் வாங்கி உங்கள் வீட்டில் வச்சு அதை பராமரிச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக அந்த செடிகளே வந்து நம்ம கிட்ட பேசும். நீ இதை செய், இதை பண்ணு. அவங்க நம்ம வளர்க்கும் போது அது கொஞ்சம் பூ விடும் போதும் நல்லா தள தளன்னு பூ விட்டு நிற்கும் போது நம்மளுக்கே ஒரு மனம் நிறைவாக இருக்கும். அதை பார்க்கும்போதே ஒரு சந்தோஷம் வரும். அதனால இப்போ நான் சொல்லக்கூடிய செடிகளில் ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம், என்னென்ன செடிகள்லாம் நம்ம வைக்கலாம் அப்படின்னு. முதல்ல நம்ம பார்க்கறது துளசி.
துளசி செடி வச்சிருப்பாங்க நிறைய வீடுகளில்.
நம்ம துளசி செடி வீடுகளில் கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான செடி அப்படின்னாலே துளசி செடி. இந்த துளசி செடியை வந்து நம்ம ஒரு பிளாஸ்டிக் டப்பால அதில் மாதிரியெல்லாம் நம்ம வைக்கக்கூடாது. இதுக்குன்னே தொட்டி வாங்கிட்டு வந்து அதில் இந்த துளசி செடியை வச்சு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு நாம் வழிபாடு செஞ்சோம். வெள்ளிக்கிழமைகளில், செவ்வாய்க்கிழமைகளில், பெருமாளுக்கு உகந்த நாட்களில் நாம் வழிபாடு செஞ்சு இதற்கு வந்து ஒரு தீபம் வச்சு நாம் செஞ்சு வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக பெருமாளினுடைய அனுகிரகமும் மகாலட்சுமி தாயாரினுடைய அருளும் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால முதல்ல வீடுகளில் இருக்க வேண்டிய முதல் செடி நம்மளுக்கு துளசி. இது மருத்துவ குணத்திற்கும் நம்மளுக்கு பயன்படுகிறது, இறை வழிபாட்டிற்கும் நம்மளுக்கு பயன்படுகிறது. அதனால கட்டாயம் வீடுகளில் இருக்க வேண்டிய ஒரு செடி என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த துளசி. இரண்டாவதாக இருக்க வேண்டியது கற்றாழை.
கற்றாழை நம்ம வீட்டில் இருக்கணும், கண்டிப்பாக இருக்கணும். இந்த கற்றாழையை வந்து சின்ன செடியெல்லாம் நிலைவாசலுக்கு வெளியில கட்டியிருப்பாங்க. அது அப்படியே துளிர் விட்டு வளரும். லேசாக அதில் தண்ணி தெளிச்சிட்டே இருந்தீங்க அப்படின்னாலே அது வளரும். அது ரொம்ப வாடுது, ஒரு மாதிரி கருகிருச்சுன்னாலே வீட்டில் வந்துட்டு எதிர்மறை ஆற்றல்கள் நிறைந்து இருக்குது அப்படின்னு அர்த்தம். வீட்டுக்குள்ளார கெட்ட சக்திகள் நிறைந்து இருக்குதுன்னு அர்த்தம். இதை வச்சே நம்மளுடைய முன்னோர்கள் வந்து கண்டுபிடிச்சாங்க, நம்முடைய வீடு வந்து எப்படி இருக்குது, இறை சக்தி நிறைந்த இடமாக இருக்குதா, இல்லை தீய சக்திகள் இடை இரு தீய சக்திகள் இருக்கிற இடமா இருக்குதா அப்படின்னுலாம் இந்த கத்தாழையை வச்சே கண்டுபிடிச்சிடுவாங்க. இது ஹேரு, உடலுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லது இந்த கற்றாழை. கற்றாழை ஜூஸ் குடிச்சிட்டு வந்தாலும் ரொம்ப உடலுக்கு அவ்வளவு ஒரு மருத்துவ குணத்தையும் இது கொண்டதாகும். அதனால நிறைய வீடுகளில் இன்றைய நாட்கள்ல வச்சிருக்காங்க. தெரியாதவங்களுக்காக இந்த கற்றாழை செடியும் நீங்க வச்சுக்கோங்க. மூன்றாவதாக தொட்டாச்சினிங்கி. இந்த தொட்டாச்சினிங்கி பார்த்தீங்கன்னா பண வரவை அந்த அளவுக்கு அள்ளி தரக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான செடின்னே நம்ம சொல்லலாம். இந்த தொட்டாச்சினிங்கி வந்து பார்த்தீங்கன்னா அதோட இலைகளை தொட்டு அப்படியே சுருங்கி அப்படியே க்ளோஸ் ஆயிக்கும். அதனால இந்த செடிகளை வந்து தினமும் நீங்க தண்ணி ஊத்திட்டு தொடர்ந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் தண்ணி ஊத்திட்டு எனக்கு பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னு நீங்க அந்த செடிகிட்ட சொல்லணும். எனக்கு பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னு தினமும் தண்ணி ஊத்திட்டு அதை ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பா பணம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த வகையில இருந்து உங்களுக்கு வருது அப்படின்றது தெரியாத அளவுக்கு நான்கு வகையிலிருந்தும் பணத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான செடின்னா இந்த தொட்டாச்சினிங்கி செடி. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நான்காவதாக சேவல் கொண்டை பூன்னு சொல்லுவாங்க. ரெட் கலர்ல நம்மளுக்கு வந்துட்டு கிடைக்கும். மாலைகள்ல எல்லாம் இந்த பூக்களை வச்சு கட்டுவாங்க. நீங்க இந்த நர்சரியில போய் நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு பூச்செடியுமே எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுட்டு இதை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் உங்களுக்கு இதோட பேரெல்லாம் கொடுக்குறேன். அங்கேயும் அதை பார்த்துட்டு நீங்கள் அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு வளர்த்தா கூட ஓகே தான். இந்த சேவல் பூ வந்து நம்மளுக்கு நிறைய நன்மைகளையும் நம்முடைய வீட்டில் எதிர்மறை ஆற்றல்களை விரட்டி அடிக்கக்கூடிய சக்தியும் இந்த சேவல் பூ இந்த சேவல் கொண்டை பூக்கு வந்து இருக்குது. அதனால இதையும் நம்ம நம்முடைய வீடுகளில் வாங்கி வச்சு வளர்த்தா ரொம்பவுமே நல்லது. அதற்கப்புறம் ஐந்தாவதாக பார்த்தீங்கன்னா வெற்றிலை. வெற்றிலை வெற்றியை தரக்கூடிய இந்த வெற்றிலை வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய வீடுகளில் இருப்பது ரொம்ப விசேஷமானது. மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்த ஒரு பொருளாகும். அதனால இந்த வெற்றிலை செடியையும் நீங்க வாங்கி உங்க வீட்டில் வச்சு வளர்த்து பாருங்க. அப்புறம் பாருங்க, நிஜமாகவே நிறைய மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா மணி பிளான்ட். இது இப்போ நிறையா பேர் வச்சிருக்கிறாங்க. எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். தொழில் செய்கிற இடமா இருக்கலாம், வீடுகளாக இருக்கலாம், கிச்சனில், ஹாலில், எங்கே வேணாலும் ஒரு சின்ன டப்பாவில் வச்சு அதுக்கு டெய்லியும் தண்ணி ஸ்ப்ரே பண்ணிட்டு இருந்தீங்கன்னாலே போதும். இந்த மணி பிளான்ட் பேர்லேயே மணின்னு இருக்குது. அதனால இந்த மணி பிளான்ட் வைப்பதும் ரொம்பவுமே சிறந்தது. இதை நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அதனால இதை பற்றி நம்ம ரொம்ப அதிகமாக பார்க்க தேவையில்லை. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சங்குப்பூ. இந்த சங்குப்பூ வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறத்திலையும் இருக்கும். இந்த இரண்டு நிறத்தில் இருக்கக்கூடிய சங்குப்பூல உங்களுக்கு எது கிடைத்தாலும் நீங்க வச்சுக்கலாம், அதுல ஒன்றும் தப்பு இல்லை. இந்த சங்குப்பூ வந்து சிவபெருமானுக்கு உகந்த பூவாகும். அதனால இதை தினமும் பறிச்சு சிவபெருமானுக்கு வச்சீங்க அப்படின்னாலே சிவபெருமானுடைய பரிபூரண அருள் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால இந்த சங்குப்பூவையும் நீங்க வைப்பது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எட்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய பொரு செடி என்ன அப்படின்னா வாடாமல்லி செடி. இந்த வாடாமல்லி செடி பேரே பார்த்தீங்கன்னா வாடாமல்லி அப்படிம்பாங்க. இது வாடாது அவ்வளவு சீக்கிரத்துல இந்த பூக்கள். அதனால இந்த பூவை பறிச்சு நீங்க உங்களுடைய சுவாமி படத்திற்கு, கோவில்களுக்கு நீங்க இந்த பூக்களை வச்சீங்க அப்படின்னா நிஜமா நீங்க என்ன நினைச்சு வேண்டுறீங்களோ அது கண்டிப்பா நடக்கும். அந்த அளவுக்கு இந்த பூக்கள் வந்து அவ்வளவு பவர்ஃபுல்லானது, அந்த அளவுக்கு சக்தி நிறைந்த பூக்களாகும். அதனால இந்த செடிகளையும் நீங்க வீட்டுல வளர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது, செல்வ நிலைகளை அதிகரிக்கக்கூடியது. ஒன்பதாவது செம்பருத்தி. நம்மளுடைய பதிவிலேயே நீங்க நிறைய பார்த்திருப்பீங்க. இந்த செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலையை வச்சு நிறைய பரிகாரங்கள் நம்ம செய்கிறோம். மகாலட்சுமி தாயாருக்கு, வாராகி அம்மனுக்கு பிடித்த ஒரு முக்கியமான ஒரு செடி, முக்கியமான ஒரு பூ வந்து இந்த செம்பருத்தி பூ. அதனால இந்த செம்பருத்தி செடி, அதிலேயும் சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய இந்த செம்பருத்தி பூக்களைத்தான் நம்ம வைக்கணும். இதுல வந்து செம்பருத்தி பூல நிறைய கலர் கலரா வருது. அதை காட்டிலும் நம்மளுக்கு சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தி பூக்கள் தான் விசேஷமானது. அதனால அந்த செடிகளையும் வாய்ப்பு இருக்கிறவங்க வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பத்தாவது மருதாணி. மருதாணி செடி மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த ஒரு செடியாகும். மகாலட்சுமி தாயார் நூத்தி எட்டு பொருட்கள்ல வாசம் செய்வாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய ஒரு செடின்னு பார்த்தீங்கன்னா இந்த மருதாணி செடி. இந்த மருதாணி செடியிலையும் இந்த மருதாணி இலைகளை கொண்டு நீங்கள் தீபம் ஏத்துனீங்க, வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகள்ல ஏத்துனா செல்வ நிலை அதிகரிக்கும். அந்த மருதாணி விதைகளை வச்சே நம்ம நிறைய பரிகாரங்கள் கூட நம்ம சேனல்ல போட்டிருக்கிறோம், அதையும் நீங்க பார்த்து செஞ்சுக்கலாம்.
அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் மரம். நெல்லிக்காயும் மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த ஒரு பொருளாகும். இந்த நெல்லிக்காய் இலைகளையும் நம்ம வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா மகாலட்சுமி தாயாரினுடைய பரிபூரண அருள் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால நம்ம குடும்பத்துல வந்து பார்த்தீங்கன்னா வறுமைகள் நீங்கும். இந்த நெல்லிக்காய் செடியும் வாய்ப்பு இருக்கிறவங்க வச்சுக்கோங்க. இதற்கு வந்து இது மரமாக தான் வரும். அதனால இதை வந்து நீங்க உங்களால அதை மெயின்டைன் பண்ண முடியுமா அப்படின்றதெல்லாம் பார்த்து நீங்க வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பவளமல்லி. இந்த பவளமல்லியும் நிறைய மரமாக கூட வர்றதுக்கு இருக்குது. இது இரவு நேரத்துல தான் இந்த பவளமல்லி வந்து பூக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அவ்வளவு வாசனை மிகுந்தது. அதனால இந்த பவளமல்லி பூச்செடி வைக்கிறதே மிகப்பெரிய ஒரு நம்மளுக்கு வந்து ஒரு புண்ணியத்தை ஏற்படுத்தும். அதனால இந்த செடியை மறக்காம நீங்க வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி, ஓமவல்லின்னு சொல்லுவாங்க. இதை வச்சு நம்ம நிறைய பரிகாரம் பார்த்துருக்குறோம்.
மருத்துவ குணம் கொண்டது.
இந்த செடியும் கற்பூரவள்ளி இலை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமா நெருப்புல காட்டிட்டு அதை வந்து அதனுடைய சாறை பிழிஞ்சு நம்ம குழந்தைகளுக்கு நம்மளுக்குமே நம்ம பண்ணணும் குடிச்சோம் அப்படின்னா சளிகள் அதெல்லாம் குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த கற்.
இந்த ஓமவல்லி இலையை வச்சும் நம்ம நிறைய பரிகாரங்களை பார்த்துருக்குறோம். அதனால இந்த செடிகளையும் முடிந்த அளவுக்கு வாங்கி வச்சு உங்க வீட்டுல பராமரிச்சுட்டு வாங்க. கண்டிப்பா செல்வ நிலை அப்படிங்கிறது கண்டிப்பா உயரும். இந்த செடியெல்லாம் வாங்கி வச்சுட்டா போதுமா, செல்வ நிலை அதிகரிச்சிருமா, கூரையை பிச்சுட்டு பணம் கொட்டிடுமா அப்படின்லாம் இல்லைங்க. நாம செய்யக்கூடிய முயற்சிகளை செஞ்சுட்டே இருக்கணும். அதற்கெல்லாம் சீக்கிரமாக ஒரு நல்லதொரு முடிவை இந்த செடிகள்லாம் நம்மளுக்கு ஏற்படுத்தும். நல்ல காற்றோட்டம் வரும், நல்ல தெளிவு வரும், மனம் ஒருநிலைப்படும். இப்படி மனது தெளிவாக இருக்கும்போது நாம எடுக்கக்கூடிய முடிவுகளும் சிந்தனைகளும் நல்லதாகவே இருக்கும், நம்மளுக்கு நன்மைகளாகவே நடக்கும். அதனால இந்த மாதிரி செடிகளை நீங்க வாய்ப்பு இருக்கிறவங்க உங்க வீட்டுல வாங்கி வச்சு நீங்க அதை பராமரிச்சு வளர்த்துட்டு வாங்க. எல்லா செடியும் வாங்கி வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நான் இவ்வளோ செடி சொல்லியிருக்கிறேன், கிட்டத்தட்ட பன்னெண்டு செடி சொல்லியிருக்கிறேன். இதுல உங்களுக்கு எது வாய்ப்பு இருக்குதோ அதை வாங்கி நீங்க வச்சு வீட்டுல வளங்க. உங்களுக்கு ஏதாவது செடிகள் தெரிந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.